Hi friends, good morning to all. இன்றைக்கி அளவு ப்ளவுஸ் போட்டு நம்ம எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது, கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அளவு ப்ளவுஸ் கசங்கி இருந்தால் இந்த மாதிரி லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பொறுமையாக போட்டிருக்கேன். இதில் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்கும், அது நம்ம நல்லா அழகாக பார்க்கலாம். சைடு, இடுப்பு இதெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் ஷோல்டர் அண்ட் நெக்கு. இப்போ ஷோல்டர் பிடிச்சி ஷோல்டர் மார்க் பண்ணலாம். எப்பயுமே இது மாதிரி டாட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வரும். லைன் அப்படியே டைரெக்டாக போடும்பொழுது வந்து லைன் வந்து கரெக்டாக வராது, அந்த வளைவு நெளிவெல்லாம் கரெக்டாக வராது. அதனால் டாட் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அப்புறம் ஸ்கேல் வச்சுட்டு லைன் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக அளவு ப்ளவுஸை போட்டுட்டு அழகாக பண்ணணும். டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ராயிங் பண்ணோம்னா லைன்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும், ஷேப் அழகாக தெரியும் நமக்கு. கட்டிங் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், டாட்ஸ் வச்சுட்டு ஸ்கேலை வச்சு நீட்டாக அழகாக லைன் போட்டு இந்த நெக்கு ட்ராயிங் எல்லாம் வந்து அழகாக ட்ரா பண்ணிக்கணும். டிசி பிடிக்கிறதுக்கு கூட ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த இதில் பிடிச்சோம்னா இந்த மாதிரியான வளைவுகள்லாம் வந்து நல்லா அழகாக நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி அழகாக வரும். சூப்பராக வந்து நம்ம வேணும்னா டார்க் பண்ணிக்கலாம். அழகாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு டூ இன்ச்சஸ் விட்டாச்சு. இந்த கிராஸ் கட்டிங் பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்கும். ஆனால் இந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் படி வந்து கிராஸ் கட்டிங் எடுத்துருக்கிறது மெஷர்மெண்ட் சரி இருக்காது. அதனால நம்ம தேவையான ஷோல்டர், தேவையான நெக்கு, அப்புறம் வந்து நம்மளோட கச்சோலி பாயிண்ட்டை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு பேக்கை கட் பண்ணி அப்படியே அதில் எடுத்து போட்டு ஹார்முல் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த அளவு ப்ளவுஸில் சரியில்லாததுனால வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணிக்க போகிறோம். அழகாக நீட்டாக வச்சுக்கணும். சரி இல்லைனாலும் அழகாக இந்த மாதிரி பிடிச்சி அழகாக வச்சுட்டு நல்லா ப்ளவுஸை இழுத்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா இழுத்து டைட்டாக பிடிச்சி பண்ணணும். எப்பயுமே டாட் போட்டு ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு நெக்கு, பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹூக் பட்டிக்கும் ஹை பட்டிக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம டாட் மட்டும் வச்சுட்டு சரியில்லாததுனால பேக்கை வச்சு பேக்கை கட் பண்ணி அதுக்கப்புறம் அது மேலே போட்டு நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி கட் பண்ணோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ஃபார்ட்டி சைஸு. கிராஸ் கட்டிங்கில் ரொம்ப ஃப்ரண்ட்டு வந்து அப்படியே அடக்கி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு பாயிண்ட் கரெக்டாகவே இருக்காது. கச்சோலியோட பாயிண்ட் கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதை சரி பண்ணி இந்த வாட்டி ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த கச்சோலி பாயிண்ட்டு தான். இது பாருங்கள், டாட் மட்டும் எடுத்துட்டோமா. இப்போ நம்ம தேவையான பகுதியெல்லாம் வந்து மார்க் பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணலன்னா ஹாமல் மார்க் பண்ணலை. ஹாமல் ஏன் மார்க் பண்ணலைன்னா அதில் வந்து ஃப்ரண்ட்டு ஹாமல் வந்து சரியில்லை. அதனால் நம்ம வந்து பேக்கை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஹாமுல் பேக்கோட ஹாமுல்லேருந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு ஆஃப் இன்ச் கீழே இறக்கி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கோட ஹாமில் தூக்கி போட்டாச்சு. அதை வச்சு மார்க் பண்ணி ஒரு வழியாக வந்து ஃப்ரண்ட்டை வந்து சிறப்பாக நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ பேக்கை கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சிசரை தேடுறேன், மிஷின் மேலே வச்சுட்டு கட் பண்ணுறோம். இப்போ நான் சிசர் எப்படி பிடிக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கேர்வ்லலாம் நல்லா வாயை பொளந்து வளைச்சி அழகாக பண்ணோன்னா பிசுரே இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக ஹாமல் மார்க் பண்ணுற பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன ஐடியா தான். இதெல்லாம் நம்ம தான் அழகாக பண்ணிக்கணும். எப்பயுமே ஃப்ரண்ட்டோட கப் ஷேப் வந்து அவங்க கொடுத்த அளவில் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பேக்கை கட் பண்ணி பேக் போர்ஷன்லேருந்து கீழே நம்ம தையலுக்கு விட்ட கிளாத்லேருந்தே த்ரீ இன்ச்சஸ் மடிச்சுட்டு பேலன்ஸ் மேலேருந்து அந்த த்ரீ இன்ச்சஸ் மடித்தது வரைக்கும் எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு கீழே மார்க் பண்ணிக்கணும். ஊக்பட்டி சைடு ஒன் இன்ச் மேலே டாட்டும், அடுத்தது நம்ம இடுப்பு சைடு மேலே டாட்டும் ஒன் இன்ச் வச்சுட்டு அப்படியே கேர்வாக ட்ராயிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஹாமில் மார்க் பண்ணியாச்சு. அதுலேருந்து ஒரு ஆஃப் அன் இன்ச்சை குறைச்சி நம்ம கட்டிங் போட்டுக்கலாம்.
அழகாக வந்துட்டு இந்த ப்ளவுஸ். ஆனால் எப்பயுமே வந்து புதுசாக கட் பண்ணுறீங்கன்னா ஃபேன்லாம் போட்டுக்காதீங்க. துணி பறந்து மிஸ் ஆச்சுன்னா கட்டிங் ஷேப்பு போயிடும். ஸோ வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிக்காதீங்க. கையையே எடுக்காமல் அப்படி அப்படியே திருப்பி திருப்பி கட் பண்ண பழகிக்கோங்க. ஈஸியாக கட்டிங் நல்லா பண்ணுறதுக்கு வந்துடும். எனக்கு வந்து கட்டிங் ஒர்க் வந்து ரொம்ப பிடிக்கும். மெஷர்மெண்ட்டு ட்ரா பண்ணி கட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். கரெக்டாக வருதா கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வரைஞ்ச அந்த சாக்கோட பவுடரெல்லாம் தட்டினோம்னா கொட்டிடும். அர்க்காத் போட்டுக்கலாம் கச்சோலிக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். கீழ்பட்டி கீழ்பட்டி வந்து நான் தோராயமாக கட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து அவங்களோட மெஷர்மெண்ட்டு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து மேலே அஞ்சு இன்ச்சும் ஊப்பட்டி சைடு அஞ்சு இன்ச்சும் நம்ம இடுப்பு சைடு வந்து நாலு இன்ச்சும் வச்சுருக்கேன். இந்த லென்த்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன் பதினோரு இன்ச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. அவங்களோட பாடி சைஸே பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டூ அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் வந்து பதினோரு இன்ச் வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தையல் போக சீட்டிங் கரெக்டாகிடும். அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறோம். நான் ஒரு சைடு மட்டும் தான் பட்டி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் மெட்டீரியலில் இன்னொரு சைடுக்கும் பட்டி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஸ்லீவ் வந்து நம்ம இதை வந்து அயன் பண்ணதுனால கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு. அயன் பண்ணாமல் அவங்க கொடுத்த மாதிரியே போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக ஸ்லீவோட ஷேப் கரெக்டாகவே வந்திருக்காது. நல்ல லென்த்தான ஸ்லீவ் தான் இது. பார்த்திங்கன்னா ஒரு டென் இன்ச்சஸ்க்கு இருக்கும் ஹைட்டு. நல்ல லென்த்தானது. அழகாக போட்டுட்டு சிங்கிள் ஸ்லீவ் தான். ஸ்லீவ் மார்க் பண்ணுறீங்கன்னா சிங்கிள் சைட் ஸ்லீவ் போட்டுட்டு தான் மார்க் பண்ணணும். பேக் போர்ஷன் அளவோடு தான் மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் போர்ஷன் பண்ணிங்கன்னா ஆஃப் அன் இன்ச் கீழே போயிடும். அதுக்கும் ஆஃப் அன் இன்ச் கீழே போனீங்கன்னா கை இந்த சைடில் தூக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஷோல்டர்லேருந்து ஆஃப் அன் இன்ச் மேலே, கீழே வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விடணும். நம்ம மார்க் பண்ணதுலேருந்து த்ரீ இன்ச்சஸ்.
அவங்களுக்கு ஹார்முல் வந்து நல்லா அகலமாக இருக்குது. ஸ்லீவோட டைட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து அளவு ப்ளவுஸில் வரும். அது ஏன் அப்படின்னா அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சர் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஹார்முல் பெருசாக இருக்கும், ஹேண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட்டு நம்மளோட ஐடியாவில் தான் அதை கட் பண்ணிக்கணும். இது வந்து front side half an inch வந்து நம்ம இன்னும் ஷார்ட்டாக கட் பண்ணுறது. கை ரெடி ஆயிட்டு ஒரு சைடு பட்டி தானே கட் பண்ணோம். இப்போ நம்ம இதுலேருந்து இன்னொரு சைடு பட்டி எடுத்துக்கலாம். துணியை வேஸ்ட் பண்ணாமல் மேக்ஸிமம் நம்ம க கட் பண்ண கற்றுக்கணும். நிறைய பேருக்கு வந்து துணி அதிகமாக வேஸ்ட் ஆகுது, கரெக்டாக கட்டிங் வரல அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம கரெக்டாக கற்றுக்கணும். எப்படி மெஷர் எப்படி வந்து மெட்டீரியலை வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா ஹூக் பட்டி ஒன்று, ஹை பட்டி ஒன்று, இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க பீஸில் பார்த்திங்கன்னா நெக்கு கட் பண்ணிக்கிறோம் நம்ம. அதே மாதிரி நெக் பீஸும் எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா நம்ம வ நெக்கு வந்து எப்படி வளைச்சாலும் வளையும். ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா வந்து அது சொல்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு போகணும். நம்ம சொல்கிற மாதிரி கொண்டு போனோம்னா நெக்கு வந்து தூக்கிக்கிட்டு அப்படியே நிற்கும். அது அசிங்கமாக இருக்கும். ஷோல்டர் நழுவி வந்து கீழே விழ ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இழுத்தாலும் எக்ஸ்பெண்டும் ஆகும், அது அழகாக இருக்கும். மேக்ஸிமம் புதுசாக கட் பண்ண கற்றுக்கிறவங்க, ட்ரைனிங் இல்லாதவங்க ஃபேன் போட்டுக்காதீங்க, கட்டிங் கரெக்டாக வராது.
ரொம்ப டீப் லோ நெக்காக இருந்தால் இந்த மாதிரி லென்த்து லென்த்தாக, இது ஷார்ட் ஷார்ட்டாக கிடச்ச மாதிரி இல்லாமல் லென்த்து லென்த்தாக நல்லா ஒரு பன்னெண்டு இன்ச் பன்னெண்டு இன்ச் அந்த மாதிரி லென்த்து லென்த்தாக கிராஸ் கட்டிங் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அழகாக நீட்டாக வரும். ஒரு ரெண்டு மூணு ஜாயிண்ட்டு தான் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். கட்டிங் ஃபுல்லாக முடிச்சாச்சு. நாம் இப்போ ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். டாடா, பாய் பாய்.